எதுக்கு சார்?
வெளியே தொங்கவே இல்லை. ஆக்சுவலாக ஓரமாக நிற்கிறவங்களே சும்மா அடிக்கிறாரு அவர். டைம் பாஸ் பண்ணுறாரு அவர். அவர் எதுக்கு அடிக்கிறாரு?
அப்படிலாம்
அவர் எப்படி அடிக்கலாம்? அவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது?
இல்லை இல்லை, டைம் பாஸ்லாம் சொல்ல முடியாது.
அவருக்கு சார் மேடம் போலீஸ் அடிக்கிறது ரூல்ஸ் இருக்குது, ஆர்பிஎஃப் அடிக்கிறது ரூல்ஸ் இருக்குது. இவர் டிக்கெட் கலெக்டருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது?
கேட்குறேன்.
ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு பேக் கட்டியிருக்காரு அவர், லட்டி எடுத்து அடிக்கிறாரு அவர்.
சைதாப்பேட் ஆ மாமலா யார் டிசி டியூட்டிங்க? பாலாஜி வினோத். நான் சின்ன பையன்.
சின்ன வயசு.
யார் லக்கி எடுக்கிறாங்க அந்த டிசி இப்போ ஜனங்க ரன்னிங் வண்டியில் ஒரு பேசஞ்சர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
கொடுங்க, நான் ஒரு செகண்ட் பார்க்குறேன், பேசுகிறேன், ஒரு செகண்ட் கொடுங்க.
இல்லை சார், அது கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டர் பேசுகிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க வார்ன் பண்ணுவாங்க.
அடிக்கக்கூடாதுன்னா நம்மளுக்கு எப்படி அடிச்சு
அவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? அவர் யார்? அவருக்கு என்ன வேலை? அவர் டியூட்டி என்ன? டிக்கெட் கலெக்ட் பண்ணுறது மட்டும் தான் டியூட்டி. அவர் பப்ளிக் பேசஞ்சர் அடிக்கிறது ரூல்ஸே கிடையாது.
அடிச்சுட்டாங்க சார் அவங்க.
அடிச்சிருக்காங்க சார். கூட வந்த பையனுக்கு அடி சரியான அடி, கால் வீங்கிருச்சு, அவன் அழுதுட்டு போகிறான்.
அடிச்சுதான்
ஸ்டூடெண்ட்ஸு
என்ன பண்ண அந்த வண்டியில் போய் சீசனா சீசன் டிக்கெட்டா
சீசன் டிக்கெட்டில் மேனுவல் டிக்கெட் தான் எனக்கு.
சார் அப்போ சொல்லியிருக்கீங்கல்ல.
ரிட்டர்ன் டிக்கெட் இருந்தானா சைதாப்பேட் போங்க.
ஆ
சைதாப்பேட் எஸ்எம் ரூமில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஆ என்ன இது மேடம்? இது என்ன முறையில்லாத பழக்கம்? இது என்ன பழக்கம் இது?
என்ன சொல்கிறேன் சார்?
இவர் எப்படி அடிக்கலாம்? அவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது?
ரைட் சார்,
சார், அவங்க கேட்டு தான் என்ன
ஆ
நான் கேட்குறேன், அதை சொல்கிறேன்
ப்ராப்ளம்னு தெரியும், நம்மளுக்கு தெரியாது
நீங்கள் எஸ்எம் கொஞ்சம் கால் பண்ணுங்க.
அடிக்கல
நீங்கள் ஸ்டேஷன் மாஸ்டர் கொஞ்சம் கால் பண்ணுங்க.
சார். நீங்கள் நம்ம பேச முடியாது சார். நீங்கள் நேராக பேச
இல்லை
சார்.
ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட தான் பேசுகிறாரு அவர்.
ஸ்டேஷன் மாஸ்டர் கொஞ்சம் கால் பண்ணுங்களா நீங்கள்? ஆ
அதை பேசிட்டேன் சார்.
ஸ்டேஷன் மாஸ்டர் தான் பேசினாரு, புரியுதுங்களா?
நீங்கள் உங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இங்கே நம்ம இங்கே இருந்துட்டுலாம் பேச முடியாது சார்.
சைதாப்பேட்
அவர் பேசுனது அவர்கிட்ட தான் பேசுகிறாரு.
தப்பு சொல்லிட்டேன். நீங்கள் நேராக எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்?
இங்கே கம்ப்ளைண்ட் விட்டுலாமா? இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் யார் யார்?
இங்கே என்ன சைதாப்பேட் கொடுவோம்.
ஓகே
நானே தான் சைதாப்பேட் தானே.
ஓகே, அவர் பேர் என்ன சொன்னீங்க?
யார்
பேர் அங்கே போனால் தான்
டிக்கெட் கலெக்டர்.
அடிச்சேன்னு கேட்குறேன்.
சார், ஆளை பார்த்தா தான் சார் தெரியும், யாருன்னு தெரியலையே.
டிக்கெட் கலெக்டர் யார்?
ஆ
அங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா?
ரெண்டு பேர் இருக்கும்போது யார்
ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு பிசி ஒரு தான் அங்கே நின்றுட்டு இருக்கான், சின்ன வயசுக்கார பையன், அவன் நிற்கிறான். அவன் சும்மா அடிக்கிறான். அவனுக்கு ரூல்ஸ் இருக்கு, இது உண்டு. இவன் ஸ்டேஷன் டிக்கெட் கலெக்டர் என்ன ரூல்ஸ் இருக்கு? லட்டி எடுத்து அடிக்கிறாரு அவருக்கு. நார்த் இந்தியாவில் வந்து சென்னையில் இருக்காங்க, இழிச்சவானே தெரியுது அவருக்கு.
ஹலோ, அதான் நீ பாருங்க. அப்போ பேசுற ரொம்ப அதுதானே சார்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் உள்ள இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, நார்த் இந்தியாவில் ஹலோ, நீங்களே சொல்ல நார்த் இந்தியா அந்த பையன் டிசி.
தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் ஏன் பைத்தியக்காரன் நினைக்கிறவங்க?
ஹலோ, அதில் டிசி லோக்கல் தான், இந்திக்கார கிடையாது பையன்.
ஆ ரைட், ஓகே. டிசி இருக்கிறார்ல, அவருக்கு இல்லாத ரூல்ஸு அவர் எதுக்கு அடிக்கணும்?
சும்மா அதான் பாருங்க, அதான் வாய சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. ஹிந்திக்கார தான் நான் ஒன்று சொன்னேன் உங்களுக்கு.
அப்புறம்
கம்ப்ளைண்ட் உண்மை தானே உங்களுக்கு. நான் சொன்னேன் உங்களுக்கு, கேட்டுட்டேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இன்னும் கேட்டால் ஹிந்திக்கார தமிழ்கார பேசக்கூடாது.
இல்லை, பொதுவாகவே இந்திக்காரங்க எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்தா இழிச்சவன் தான் நினைக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அப்புறம் வேற எப்படி பின்ன எப்படி தமிழ்காரன் இவனை எப்படி அடிக்கலாம்?
நீங்க மசல் ஹலோ
அவனுக்கு இவனை டிக்கெட் கலெக்டர் மட்டும் தான் பண்ணணும்.
ஹலோ
இவன் லட்டி எடுத்து அடிக்கிறது அவனுக்கு ரூல்ஸ் கிடையாது. நான் உங்கள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் எஸ்எம் அங்கே ஃபோன் பண்ணி பேசுங்க, நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட.
ஆ சொல்லிட்டேன்,
நீங்கள்
சொல்லியாச்சு,
பேசிட்டேன் உங்களுக்கு.
ஆ
பேசியாச்சு.
பேசிட்டேன், நான் சொல்லிட்டேன். நீ போய் கம்ப்ளைண்ட்
நான் அங்கே போய் எஸ்எம்கிட்ட பேசிக்கிறேன் நான்.
இதை வந்து அதை பண்ண தேவை என்ன உங்களுக்கு?
சார், அவங்க பண்ண தப்பு சார்.
சார், நான் சொல்ற ஒத்துக்கிட்டேனே, பண்ண தப்பு சார், ஒத்துக்கிட்டேன்.
ஆ
நான் தப்பு தப்பு இல்லை சொன்னேன்.
ஆ
இப்போ நீ சொல்ற இச்சி வா ஹிந்திக்காரர் இதை சொல்ற, நீ ஒத்த தேவையில்லை உங்களுக்கு.
ஏ எப்படி தேவையெல்லாம் போவோம்?
ஆ ஆ தேவையில்லை, போங்க நீங்க.
எப்படி தேவையெல்லாம் போவோம்? ஆ
நீ மட்டும் எல்லாமே கரெக்ட் கிடையாது, நீ மட்டும் கரெக்ட். சரி, இப்போ வாய் என்ன வருது உங்களுக்கு?
என்ன வாங்கிட்டு வந்தது?
எப்படி பேசினேன் இப்போ?
என்ன பேசுனாங்க பின்ன உன்ட்ட?
போங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், போய் போங்க.
ஆ
தேவை என்ன கேள்வி கேட்குறீங்க?
உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வாழை வடம் கொடுத்ததுனால தான் நீங்கள் அப்படியே பண்ணுறீங்க.
உங்களுக்கு என்ன ஹிந்திக்காரன் என்ன, உங்களுக்கு என்ன தேவை?
நீங்கள் அவங்கள்ட்ட என்ன என்னங்களே தேவை எங்களை?
உங்க வீட்டுல வாய வருமா?
அவன் எதுக்கு நீ என்ன அடிக்கலாம்? வேணுங்க.
உங்க வீட்டுல வாய வருமா?
அவனுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சைதாப்பேட்டை போய்.
அவனுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? அதோட நிறுத்திங்க நீங்கள், அவ்வளோதான், அவ்வளோதான்.
தேவை அவ்வளவுதான்.
நீங்கள் அதோட நிறுத்திங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
ஹிந்திக்கார தமிழ்காரன் பேச தேவையில்லை. ஓகே, நீ இதை பேச போங்க போங்க.
நாங்கள் பேசுவோம், தமிழ்நாட்டுக்கார நான் தான் பேசுவேன் நான்.
நீ நம்ம பேசுவோம்.
அது நீங்கள் பேசக்கூடாது முதல்ல.
அடுத்தோம்னா உங்களுக்கு கேள்வி என்ன, உங்களுக்கு
டிடி சார், அவன் டிக்கெட் கலெக்டரு ட்ரெயினில் வரான லட்டி எடுத்து அடிக்கிறான் சார். அவனுக்கு என்ன சார் ரூல்ஸ் இருக்கு?
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சொல்றேன் சார் உங்களுக்கு.
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள இழிச்ச வேணும் தான் நினைக்கிறானுங்க அவனுங்க.
அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது.
வேற எப்படி? அப்படிதான் அப்படித்தான்.
அத பையன் தப்பு சார் பாருங்க.
நீங்க அவன் யார் அவன் பண்ணலாம். நீங்க எஸ்எம்க்கு ஃபோன் பண்ணுங்க.
சார் பண்ணிட்டேன், ஹலோ பண்ணிட்டேன்.
நீங்க இல்லை போலீஸுக்கு கால் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
நான் தேவையில்லை, உங்க போன் காய் கொடுக்க மாட்டேன்.
ஆ
கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். சைதாப்பேட்டை எஸ்எம் மாஸ்டர் ரூம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துங்க. அந்த பையன் நான் சொல்றேன் உங்களுக்கு, லோக்கல் பையன் தான், ஹிந்திக்கார வேற கிடையாது.
அவன் லோக்கல் தான், கிடையாது அவன், எனக்கு தெரியும்.
லோக்கல் தாம்பரம்ல இருக்க நான் சொல்றேன்.
நான் அங்கே போய் பேசிக்கிறேன், நான் அங்கே போய் பேசிக்கிறேன்.
பேசுங்க.